இந்த இடதுசாரி ஆதரவாளர்களோ அல்லது இந்த பாவமான காரியங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவர்கள், இவர் இப்படியே விட்டா காலேஜ் காலேஜா போவாரு, இதையெல்லாம் பேசியே மக்களை எல்லாம் மாற்றி விடுவார் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இவரை கொன்னு இருக்கிறாங்க. வேற எந்த காரணத்திற்காகவும் அல்ல என்பது என்னுடைய கணிப்பாக இருக்கிறது. நான் பார்க்கக்கூடிய விஷயத்துல இதைத்தான் நான் பார்க்கிறேன். ஏனென்றால் எத்தனையோ அரசியல்வாதிகள் எழும்பி இருக்கிறார்கள், எத்தனையோ பேர் இந்த குடியரசு கட்சி அந்த கட்சின்னு மாறி மாறி வந்திருக்கிறது. ஆனா இந்த அளவுக்கு கொலை முயற்சி அப்படிங்கிறது பல ஆண்டுகளாக அமெரிக்காவில் கொஞ்சம் குறைந்திருந்தது. இப்ப பாத்தீங்கன்னா ட்ரம்ப் கிட்ட ஆரம்பிச்சு இப்ப ரொம்ப மோசமான ஒரு நிலைமைக்கு போய் கொண்டிருக்கிறது. எதனால? இது நாள் வரைக்கும் வந்த இரண்டு கட்சிகளிலும் இந்த பாவமான காரியத்தை குறித்து யாருமே பேசினதில்லை, இந்த ஜெண்டரை குறித்து பேசினதில்லை, இந்த ஓர்பால் திருமணத்தை குறித்து பேசினதில்லை. இது எல்லாமே இப்ப ட்ரம்ப் பேச ஆரம்பிச்ச உடனே இவங்கனால அதை பொறுத்து கொள்ள முடியல. இவங்க பயங்கரமான தங்களுடைய குணாதிசயத்தை காண்பிக்க ஆரம்பிக்கிறாங்க. கருத்தை கருத்தால் எதிர்கொள்ள வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் அது கோழைத்தனம் அப்படின்னு சொல்லுவேன்.